ஜனவரி முப்பது நற்செய்தி வாசகம். சிறுமியே, உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று முடிய. இயேசு படகிலேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகைக்கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருங்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமையை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருங்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகைக்கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகைக்கூட தலைவரின் வீட்டிற்குள் சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தாகும் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் பனிரெண்டு வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாக கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் நான்காம் வாரம் செவ்வாய்க்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் இரண்டு சாமுவேல் அதிகாரம் பதினெட்டு ஒன்பது பத்தாவது வசனங்கள், மேலும் பதினான்கு, அதிகாரம் முப்பது, சாரி இறைவசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தைந்து மேலும் முப்பது, அதிகாரம் பத்தொன்பது மூன்றாவது இறைவசனம். புதிய ஏற்பாட்டு நூல் மார்க் நற்செய்தி அதிகாரம் ஐந்து இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரையிலான இறைவசனங்கள். நம்பிக்கையை மட்டும் விடாதீர். நம்பிக்கையோடு இருந்த மக்கள். அமெரிக்க இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுகின்றவர் மார்க் ட்வைன். ஒரு முறை ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த கூட்டத்திற்கு ஐயாயிரம் பேருக்கு மேல் வந்திருந்தனர். அவரோ அந்த கூட்டத்திற்கு செல்லவில்லை. இதனால் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் அவரை மறுநாள் பேசுவதற்கு அழைத்தார்கள். இந்த முறை கூட்டத்திற்கு மூவாயிரத்திற்கும் குறைவாகவே மக்கள் வந்திருந்தார்கள். அன்றைய நாளில் மார்க் ட்வைன் பேச வருவார் என்று மக்கள் ஆவலோடு காத்திருந்தார்கள். அன்றைய நாளிலும் அவர் பேச வராததால் மக்கள் வெறுத்து போயினர். இதையடுத்து வந்த நாளில் நாளிலும் மார்க் ட்வைன் பேசுவதற்கு அழைக்கப்பட்டார். அன்றைய நாளில் அவரது பேச்சை கேட்க வெறும் ஐந்து பேர் மட்டும் இருந்தனர். அப்போது அவர் அவர்களிடம், என்னுடைய பேச்சை எத்தனை பேர் உண்மையாக கேட்க விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள நினைத்தேன். அதனால்தான் நான் நேற்று முன்தினமும் நேற்றும் எனக்கு வேலை எதுவும் இல்லை என்றாலும் வரவில்லை. அப்படி இருந்தும் நீங்கள் என்னுடைய பேச்சை எப்படியாவது கேட்க வேண்டும் என்று நம்பிக்கையோடும் அதே நேரத்தில் பொறுமையோடும் இருந்தீர்கள்.
அதற்காக உங்களுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு தன்னுடைய உரையை ஆற்றத் தொடங்கினார். அவரது உரையை கேட்ட அந்த ஐந்து பேரும், நாம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தது வீண் போகவில்லை என்று மனநிறைவு தங் மனநிறைவோடு தங்கள் இல்லம் திரும்பி சென்றார்கள். மனித வாழ்விற்கு நம்பிக்கையும் பொறுமையும் மிகவும் அவசியமானவை. அத்தகைய பண்புகள் ஒருவர் தன்னிடம் கொண்டிருக்கும் போது அவர் தக்க கைமாறு பெறுவார். இன்றைய நற்செய்தியில் இயேசு தொழுகைக்கூட தலைவரான யாயிரை பார்த்து நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர் என்கிறார். இயேசு சொன்னதை கேட்டு நம்பிக்கையோடு இருந்ததால் யாயிர் எத்தகைய நன்மையை பெற்றார் என்று சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. ஒருவரது செயல்கள் நமக்கு பிடிக்காமல் போனாலும் அவர் மீது நாம் உண்மையான அன்பு கொண்டிருந்தால் அவரது இறப்பு நம்மில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். முதல் வாசகத்தில் தன்னை கொல்ல துணிந்த அப்சலோம் இறந்து விட்டார் என்பதை அறிந்த தாவீது மிகவும் வருந்துகின்றார். இதன் மூலம் தமது அன்புக்குரியவரின் இறப்பு நம்மில் மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளலாம். நற்செய்தியில் இறக்கும் தருவாயில் இருந்த தன் மகன் மீது இயேசு கை வைத்ததால் அவன் பிழைத்துக் கொள்வான் என்று தொழுகைக்கூட தலைவரான யாயிர் இயேசுவிடம் வேண்டுகிறார். யாயிரின் விருப்பமெல்லாம் தம் அன்புக்குரிய மகன் இறந்துவிடக்கூடாது என்பதே ஆகும். அதற்காக அவர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு வருகின்றார். இயேசுவும் அவரது அழைப்பை ஏற்று அவரது வீட்டிற்கு செல்கின்றார். வழியில் பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணியை அவர் நலமாக்குகின்றார். அதன் பின்னர் அவர் யாயிரின் வீட்டிற்கு செல்கின்றார். இயேசு யாயிரின் வீட்டிற்கு செல்கின்ற போது உம்முடைய மகள் இறந்து விட்டாள் என்று யாயிரிடம் சொல்கின்றார்கள். அப்போது இயேசு யாயிரிடம் வார்த்தைகள்தான், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்பதாகும். இவ்வார்த்தைகளை கேட்டு யாயிர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் அவர் தன் மகளை உயிரோடு திரும்ப பெறுகிறார். எனவே நாம் இயேசு நமக்கு ஆசிகளை நல்குவார் என்று யாயிரை போன்று இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணியை போன்று நம்பிக்கையோடு இருந்து அவர் தரும் ஆசிகளை பெறுவோம். சிந்தனைக்கு: நம்பிக்கை என்பது இருளில் சுடர்விடும் விளக்கு. அவநம்பிக்கை ஒருவரை கொல்லும், நம்பிக்கை ஒருவரை வாழ வைக்கும். நம்பிக்கையாளர் சோதிக்கப்படலாம், கைவிடப்படுவதில்லை. இறைவாக்கு. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர்.
எரேமியா பதினேழு ஏழு என்பார் இறைவாக்கினர் எரேமியா. எனவே நாம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமென்.